வச்சு பிழைப்பு நடத்துறவர். எப்படின்னு கேக்குறீங்களா? புரிஞ்சு போச்சா? பூட்டி இருக்கிற வீட்டுல போர்ட மாட்டியாச்சு.
வாடகைக்கு வீடு பார்க்க வர என்ன ஒரு ஆளை காணுமே. வாங்க வாங்க. என்ன சார் இங்க நின்னுட்டீங்க? வாங்க சார், இதுதான் சார் வீடு. எப்படி இந்த வீட்டை ஏன் வாடகைக்கு விடுறாங்கன்னா, வீட்டுக்கு சொந்தக்காரர் வியட்நாம்ல இருக்கிறாரு. இத பூட்டியே வச்சிருந்தா கெட்டு போயிடும். அதனால பூட்டி பெருக்கி விலை கொளுத்தி வைக்கிறதுக்கு ஒரு நல்ல குடித்தனம் வேணுமே தான் வாடகைக்கு விடுறாரு.
என்ன வாடகையில முடிச்சு தருவ?
100 ரூபாயில பாக்க சொன்னீங்க, நான் 50 ரூபாய் குறைச்சு 750 ரூபாயில பாத்துருக்கிறேன். ஆனா 3 மாசம் வாடகை அட்வான்ஸா தரணும், 1 மாச வாடகை எனக்கு கமிஷனா தரணும், அதுல அரை மாச வாடகையை இப்ப தரணும்.
இப்ப வா. என்னப்பா புதுசா இருக்கு?
அட என்னங்க நீங்க பட்டணத்துல வீடு கிடைக்கணும் சாதாரணமா? நான் நீங்க போட்டி போட்டுக்கிட்டு இருக்கேன். அட போங்க, அந்த பையன் வர்றதுங்க. அட விடுங்க, அட விடியா தாடி நீ பின்ன
இருப்பா இருப்பா இந்தப்பா இந்த தரேன்ப்பா. அட ஏன்பா கோச்சுக்கிற? தரேன்ப்பா, கோச்சுக்காதப்பா. இந்தாப்பா தரேன்ப்பா, இந்தா வாங்கிக்க. சரி, வீட்டுக்கு எப்ப அட்வான்ஸ் கொடுக்குறது?
காலையில 10 மணிக்கு பணத்தோட வாங்க, நான் சாவியை வாங்கி கொடுத்துறேன்.
வரட்டுமா? வரேன்.
போங்க போ. எப்படி 2000 ரூபாய் சம்பாதிக்கிறது?
பொதுமக்களே, ஆக்ரோஷமான மல்யுத்தம். வியாசர்பாடி வியாஸ் சவால் விடுகிறார். பல பேர் வேண்டுகோளுக்கிணங்க 16வது முறையாக இந்த ஊருக்கு வந்திருக்கிறார். போட்டியில் அவரை ஜெயிப்பவருக்கு ரூபாய் 2000 அன்பளிப்பு.
பெரும்புமிக்க ரசிக பெருமக்களே, இதுவரை பயில்வான் வியாசர்பாடி வியாசுடன் மோதிய 3 ஜோடிகள் மண்ணை கவினார்கள் என்று பெருமையுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்து நான்காவதாக மோத இருப்பது காட்டா குஸ்தி காளமேக பயில்வானிடம் கற்றுத்தேர்ந்த கொய்யாத்தோப்பு கோணிப்புலகன் கோபால்சாமி. அதோ வருகிறார், வருகிறார், வந்து கொண்டே இருக்கிறார்.
இந்த ஆளா வியாசர்பாடி வியாசு, இவர் கூட ஒருத்தன் ஒல்லியா இருந்தானே, அவன் நினைச்சுல நான் வந்துட்டேன்.
யோ, இங்க வந்து கதையெல்லாம் பேசக்கூடாதியா? மேடைக்கு வந்துட்டீல, மோதியா சும்மா.
சரி, கடவுள் மேல பாரத்தை போட்டுட்டு மோதுறேன்.
என்ன இது ரோட்டு சண்டை போடுற மாதிரி சோடா பாட்டில தூக்கிட்டு வந்திருக்க? இது காட்டா குஸ்தியா?
நான் அடிக்க கொண்டாடலப்பா, குட்டிக்க கொண்டாந்தேன்.
சரி சரி, கொண்டு வையா. உட்காருங்க உட்காருங்க, எல்லாம் உட்காருங்க. ம் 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 ரெடி 1,
கொஞ்சம் இரு, இவரை பார்த்தோம் நாடாவது நல்லா கட்டிக்கிறேன்.
ரெடி 1 2.
சோடா குடிச்சுக்கிறேன், அப்புறம் குடிக்க முடியுதா என்னமோ.
அதெல்லாம் முடியாதியா, மோதியா முதல்ல.
சரி,
1 2
இப்படியே இறக்கிட்டா தெரிஞ்சிருமா?
3.
இங்க
அட 20 ரூபா நீயா?
இன்னைக்கு ஹாஸ்டல்ல இருந்து எப்படி? இன்னைக்கு ஐயா தானா?
யோ யோ வாயா சீக்கிரம்.
அந்த பையன் வராது. ஏயா இந்த வாங்க வாங்குது, நீ ஏயா அதுக்கெல்லாம் வர?
கேவலமா நினைக்காத. அடுத்த ரவுண்ட்ல பேயடி நாயடி அந்த ஆள் வாங்குறான் பாரு.
யாரு நீ தானே? அந்த ஆள நீ ஜெயிக்கிறதா?
ஜெயிச்சா என்ன தர்ற?
ஜெயிச்சா 100 ரூபாய் தர.
எடுத்து வைந்த வரேன். சண்டை முடிகிற வரைக்கும் இரு, தெரிஞ்சவங்க யாரும் இல்ல.
யோ யோ வாயா சீக்கிரம்.
ரெண்டு சுத்தியாயோ தலை சுத்திட்டா நாலஞ்சா சுத்தியாயோ கெட்டிய இறக்கி விடியாயோ என்னையோ என்ன என்னையா என்ன அந்த பிடிக்கியா இல்லாட்டி என்ன பிடிக்கையோ?
உண்மையிலேயே நீங்க பெரிய வீரன் தான். இந்தாங்க அன்பளிப்பு.
இந்த பக்கம் சரியான அடி.
கத்தாதீங்க, சைடு எலும்பெல்லாம் கிராக் விடுது.
என்ன தம்பி, யாராவது வந்து ஒண்ணு அடிச்சாங்களா?
வந்து அடிக்கலங்க, நானா தான் போய் வாங்கிட்டு வந்தேன். ஒரு பயில்வாரம் ஜெயிச்சா 2000 ரூபாய் பரிசுன்னு ஒரு நோட்டீஸ் வந்து விழுந்தது. சரிதான்னு போனேன், ஜெயிச்சேன், வாங்கிட்டு வந்துட்டேன்.
இல்லையா?
பையில 2000 ரூபாய் இருக்குது, எடுத்துங்க. நாளைக்கு சேட்டு வர்ற தேதியாச்ச.
ஐயோ பாவம், யார் பெத்த பிள்ளையோ?
எங்க அப்பா அம்மா.
தம்பி, எங்க குடும்பத்துக்காக நீ ரொம்ப சிரமப்படுற தம்பி.
என்னங்க பெரிய சிரமம்? ஒரு மனுஷன் சிரமப்படுறது இன்னொருத்தருக்கு பிரயோஜனம் சரிதான்.
ஐயோ, உடம்பெல்லாம் ரொம்ப கண்ணி போச்சு. இரு தம்பி, நான் போய் பத்த அடிச்சுக்கிட்டு வரேன்.
10 அரைக்க வேண்டாம், 11 அரைக்க வேண்டாம், கஷாயம் காய்ச்சி கொடுத்தா போதும்.
உமா, தம்பி உள்ள அழைச்சிட்டு போய் கஷாயம் காய்ச்சி கொடு, நான் கோர்ட் வரைக்கும் போயிட்டு வரேன்.
அப்படி வெடுக்குன்னு பிடிக்காத, அங்கங்க நரம்பெல்லாம் சுருட்டி விட்டுட்டான் அந்த தடி பையன். மெதுவா மெதுவா பாரு, கம்பு ஊனி நடக்க வேண்டிய வயசு இன்னும் இருக்கு, இப்பவே ஊன விட்டுட்டான்.
இவ்வளவு வேதனையும் எப்படி ஜோக்கடிக்கிறீங்க?
வறுமையில தான நகைச்சுவையே பிறக்குது. வசதி உள்ளவன் வந்த இடத்துல சிரிக்கிறான், வீட்டுல போய் வேதனைப்படுறான்.
உங்களை கட்டிக்க போறவ ரொம்ப கொடுத்து வச்சவ. வாழ்க்கை பூரா சிரிச்சுக்கிட்டே இருக்கலாம்.
ஐயோ, சிரிச்சா இடுப்பு எலும்பு இடம் மாறி போச்சு. கை தாங்க அப்படி அப்படி அப்படிதான்.
ஈஸ்வரா, கொஞ்ச நேரம் தூங்க விடுறாங்களா? இந்த டெலிபோன் மணி வேற என் பிராணனை வாங்கிட்டு இருக்குது.
வர நேரத்துல கூறுகட்டா வரமாட்டாரே, வந்து தொலைடே.
வந்துட்டீங்களா? ஆமா, உங்களை தேடிக்கிட்டு 3 பேர் வந்தாங்களே, உங்களை பாத்தீங்களா?
ஏண்டி உனக்கு அறிவு இருக்கா? அவங்கள ஏண்டி அங்க அனுப்பிச்சு வச்ச?
ஏங்க
அவங்க வரும்போது நம்ம பொண்ணு பச்சை குதிரை தாண்டிக்கிட்டு இருக்கிறா.
உள்ள பச்சை குதிரை தான் தாண்டுனா, சரி அதை விடுங்க.
வேற யார தாண்டணுன்ற?
ஏங்க அவங்க பொண்ணையா பார்க்க வந்தாங்க?
உள்ள போய் சாப்பாட்டுக்கெல்லாம் ஏற்பாடு பண்ணு.
சரிங்க.
சுந்தரவல்லி, சுந்தரவல்லி, என்னப்பா செய்யற?
என்னப்பா? நான் காத்தாடிக்கு வால் கிழிக்கிறேன்பா.
கண்டதை கிழிச்சுறாரா கண்ணா?
கண்டதை கிழிக்கலப்பா,
ஐயோ, உன்னை கட்டிக்க போறவனுக்கு நான் சீதனமா கொடுக்கணும்னு வச்சிருந்தேனே, அதை கிழிச்சுட்டியே.
அப்பா, என்னை எப்பப்பா கட்டி கொடுப்ப? நீ மட்டும் என்ன கேட்காம அம்மாவை கட்டிக்கிட்டிய.
இப்ப 3 பேர் வர்றாங்க.
அப்ப எனக்கு 3 மாப்பிள்ள.
ஐயோ, அதுல ஒருத்தனைத்தான் கட்டிக்கணும் நீ.
ஏன்பா இந்த பாஞ்சாலி மட்டும் 5 பேரை கட்டிக்கிட்டாலாமே?
அப்பெல்லாம் குடும்ப கட்டுப்பாடு கிடையாது, அவ இஷ்டத்து கட்டிக்கிட்டான். அதை பத்தி உனக்கு ஏன்? நீ போ, நான் பொண்ணு பார்க்க வர்றாங்க, நீ உள்ள போய் இரு, நான் கூப்பிடும் போது அடக்க உடக்கமா வந்து போயிடணும்.
இது என் வீடு, நான் எப்ப வருவேன் எப்ப போவேன். நீ என்ன சொல்றது? என்ன ஆமா
என்ன கேக்குறப்படி? சிந்தாமணி, அந்த கரண்டி அடுப்புல காய வைய. என்ன
என்னப்பா எப்ப பார்த்தாலும் கரண்டிலேயே சூடு போடுங்க.
காலை எடுத்து வச்ச வெட்டிடுவேன். கரண்டி அடுப்புல காய போட்டுக்க, பழுத்த காய்ச்சி இழு இழுன்னு இழுப்பேன்.
என்ன ஆரம்பமே தெரியல.
போ சரியாயிடுச்சு. வாங்க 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 வாங்க.
இல்லைங்க, நாங்க இங்கேயே பேசிட்டு இப்படியே போயிடுறோம்.
நீங்க என்ன பிச்சை எடுக்க வந்தீங்க? பொண்ணு பார்க்கல வந்தீங்க. அங்க வந்து உட்கார்ந்து பேசுங்க வாங்க.
எப்படிங்க கரண்டி காயுதுங்கிறீங்க, காலை வச்சா வெட்டி போடுவேங்கிறீங்க, என்னங்க இதெல்லாம்?
உங்களை இல்லைங்க, அது வேற உள்ள. வாங்க
உள் வச்சு உள் வச்சு
வாங்க உட்காருங்க.
வர வர வர. நான் உட்காராம.
உட்காருங்க உட்காருங்க உட்கார. இவன் எனக்கு மருமக முறை வேணுங்க. பேரு ராஜ்குமார்.
ஐயா, மாப்பிளைக்கு மூக்கு ரொம்ப நீளப்பா.
அம்மா, அது மாப்பிள்ளை இல்ல, மாப்பிள்ளைய தயார் பண்றவரு.
என்னங்க
இது தமாஷுங்க.
என்னங்க தமாசு சங்கே ஒதுங்குது?
யார் மாப்பிள்ளை?
இந்த இவதான் மாப்பிள
ஐயா, இந்த மாப்பிள்ளை பரவாயில்ல, சும்மா இருக்காரு. எப்ப இந்த மாப்பிள்ளை எனக்கு வாங்கி கொடுப்ப?
வாங்கி கொடுக்கலாம். நான் என்ன விற்கிறதுக்கா வந்திருக்கிறேன்? என்னங்க இதெல்லாம்? என்னங்க என்னங்க?
ஒண்ணு இல்லைங்க, நான் பரதநாட்டியம் சொல்லி கொடுத்துருக்கேன், அதை உங்க முன்னால ஆடி காட்டுது.
எப்ப பொய்யே சொல்றேன்.
ஆடு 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 ஆடு.
எப்ப எனக்கு பரதநாட்டியம் கத்து கொடுத்த தானே?
நீ வேற
அடுத்த வாரம் அரங்கேற்றம் பண்ணிடலாம்.
என்னங்க கூட்டி போட்டுங்க?
இறங்கிருக்கீங்க. நான் வரமாட்டேன். இறங்க போயா இல்லையா?
தூக்கவா? போமா போமா போமா.
அபூர்வம் பிடிக்க பிடிக்க
கூட்டு போங்க. யார் யார தூக்குறது? ஏதாவது ஆயிடுச்சுன்னா?
இல்லைங்க, வேற நீங்க வித்தியாசமா நினைச்சுக்காதீங்க. என் பொண்ணு கொஞ்சம் வெகுளி பொண்ணு.
ஆஹா, என்ன வீட்டுக்குள்ள ஒரே சத்தம்?
இல்ல ஒரு சாமா விழுகுது.
சாமானா?
அதுவா இவ்வளவு பெரிய சத்தம்?
எங்க வீட்டுல அப்படித்தான், எது விழுந்தாலும் அவ்வளவு பெரிய சத்தம் இருக்குங்க.
இருக்கட்டும்.
இவ்வளவு நடக்குது, இவர் என்னங்க கலகலப்பே இல்லாம இருக்காரு.
இது வந்துங்க உங்க வீட்டுக்குள்ள இருக்கிற கலகலப்பு பத்தாரா? இவன் நேரம் ஆரம்பிக்கணுமா? இவன் படிச்சவங்க கொஞ்சம் அமைதியா தான் இருப்பா. இல்ல மாப்பிள,
ஆமாங்க.
நல்ல மாப்பிள்ளைங்க. ஆமா, இங்க நான் எழுத்து சொன்னாலும் நறுக்கு தெரிஞ்ச மாதிரி சொல்லிவிட்டாரு.
என்ன சும்மா சொல்லலாமா?
நல்லா படிச்ச. என்னங்க
என்னங்க இது விளையாட்டு?
அது ஒண்ணும் இல்லைங்க, அது தமாஷுக்காக அப்படி என் பொண்ணு விளையாண்டுது.
நெருப்பு போல என்ன தமாஷை வேண்டி கிடக்க?
என் பொண்ணுக்கு நீரும் நெருப்பு ஒண்ணுதாங்க. எனக்கு இருக்கிறது ஒரே பொண்ணு, இவ்வளவு சொத்து அதுக்கு தான். இந்த மாப்பிள்ளையே நீங்க முடிச்சிருங்க.
கவலைப்படாதீங்க, கல்யாணமே முடிஞ்ச மாதிரிதான்.
கல்யாணம் நம்ம கண்டிஷன் சொல்லிட்டியா?
கண்டிஷனா
ஆமாங்க, மாப்பிள்ளை படிச்சுட்டு இருக்கிறாரு. மாசம் மாசம் படிப்பு செலவுக்கு 2000 ரூபாய் நீங்க அனுப்பணும்.
2000?
பின்ன சாதாரண இடமா? நாளை கல்யாணம் ஆகி உங்க மகன் வந்து கையெழுத்து போட்டா 15 லட்சம் ரூபாய் சொத்து கிடைக்கும். சொல்லையா?
அதான் ஏற்கனவே சொன்னேன் ஐயா.
பையன் படிப்பு முடிய எவ்வளவு நாள் ஆகும்?
10 மாசம் ஆகும்.
என்ன பிரசவ டயத்தை சொல்றீங்க?
வரிசையும் பிரசவமும் ரெண்டு ஒண்ணு தாங்க.
இந்தாங்க அட்ரஸ், கரெக்டா அனுப்பிச்சிடணும்.
சரி, 2000
மாசம் மாசம். சரிதாங்க.
அப்ப நான் வரேன்.
வாங்க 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 வாங்க.
ப்ரொஃபசர் சார், இத மன்னிச்சிடுங்க, நான் சரியா படிக்கல, அதனாலதான் இப்படி. அடுத்த பரீட்சையில நல்லா படிச்சு நிறைய மார்க் வாங்கிடுறேன்.
ஈஸ்வரா, என்னங்க அவரு உங்க தம்பி ராஜ்குமார். இதே அவருடைய மார்க் லிஸ்ட். இப்போ புரிஞ்சதா?
புரிஞ்சுது புரிஞ்சுது.
என்ன புரிஞ்சதோ? கொஞ்சம் அவரை மிரட்டி வைங்க.
டே, இனிமேலாவது நல்லா படிச்சு நிறைய மார்க் வாங்குடா.
அண்ணே, இனிமே நிறைய படிச்சு நிறைய மார்க் வாங்குறேன்.
எனக்கு என்னமோ நம்பிக்கை இல்லடா. உங்க அண்ணி தான் உன்னை மிரட்ட சொன்னா, அதனால மிரட்டுறேன்டா.
என்னங்க, எனக்கு ஒரு யோசனை தோணுது. இவருக்கு டியூஷன் ஏற்பாடு பண்ணா என்ன?
உமா, இவனை எதுக்காக இங்க டியூஷனுக்கு ஏற்பாடு பண்ண தெரியுமா?
எனக்கு தெரியாதா? என்ன தினம் சந்திக்கத்தான் இந்த ஏற்பாடு.
இவன் ஒரு டமார செவிடு. தீபாவளி அன்னைக்கு அதிர்வெடி வச்ச என்ன புகை வருதுன்னு கேட்டான் இவன். இல்லடா, இப்படித்தான் சம்பந்தம் இல்லாம சிரிப்பான். இதை வச்சுதான் நான் செட்டப் பண்ணேன். சக்சஸ், வெற்றி, அதுதான் சரியான வழி.
என்ன சிந்திக்கிறீங்க?
இல்ல, நானே உனக்கு டியூஷன் எடுத்துட்டா என்ன?
கரெக்ட்.
ஐயோ மாமா, அண்ணன் எனக்கு டியூஷன் எடுத்தாருன்னா என் நிலைமை என்ன ஆகுறது?
திரும்ப ஒன்னா வந்து ஆரம்பிக்க வேண்டியதான். மாமா, உங்க தம்பிக்கு டியூஷனுக்கு நான் ஏற்பாடு பண்றேன், நீங்க போங்க. இத மாதிரி வேகமா தட்டினா எல்லாம் கலக்கி கார் வழியா வந்துடும்.
ஆமா, இவன் யாரு?
கெட்டது.
கோபாலு, நீ ஒண்ணும் புரியாதவன்பா. நான் சாதாரண எலிமெண்டரி ஸ்கூல் வாத்தியாரு, தம்பி காலேஜில் படிக்குது, அதுக்கு போய் நான் எப்படி டியூஷன் சொல்லி கொடுக்கறது?
அட என்ன நீங்க இப்பதான் எல்லாத்துக்கும் போனார் நோட்ஸ் வந்திருக்குது, அதை படிச்சுட்டு சொல்லிக் கொடுக்க வேண்டியதானே. நீங்களும் கத்துக்கிட்ட மாதிரி இருக்கும், அவனுக்கும் சொல்லிக் கொடுத்த மாதிரி இருக்கும். வறுமையில இருக்கிற உங்க குடும்பத்துக்கு ஒரு வருமானத்துக்கு ஏற்பாடு பண்றேன்.
தம்பி, தர்ம நியாயத்துக்கு விரோதமா என்னால இதை செய்ய முடியாது.
தாத்தா, நான் அவருக்கு பாடம் சொல்லி கொடுக்குறேனே.
ஐயோ, இவங்களா?
ஏன் தம்பி இந்த அலறு அலறுது?
ஒண்ணு இல்லைங்க, பஸ் ஸ்டாப்ல ஒரு பொண்ணு என் கண்ணத்துல அடிச்சிருச்சு. அதுல இருந்து எந்த பொண்ணை பார்த்தாலும் ஒரு பயம், ஒரு அலர்ஜி.
நான் பாடம் சொல்லி கொடுத்தா அந்த பயம் எல்லாம் போயிடும் இல்லைங்களா?
வாத்தியார, உங்க பேத்தி விஷயங்களை ரொம்ப சுலபமா புரிஞ்சுக்கிறா.
இதுல புரிஞ்சுக்கிட்டேன்னு சொல்றதை விட எல்லாமே எதிர்பாராம நடக்குதுன்னு சொல்றதுதான் பொருத்தமா இருக்கும் இல்லைங்களா?
ஐயோ, இப்படின்னு தெரிஞ்சிருந்தா நான் உங்ககிட்ட டியூஷன் கத்துக்க வந்திருப்பேனே.
தம்பி, நீ என்ன படிச்சிருக்கிற?
என்னங்க, எலிமெண்டரி ஸ்கூல்ல 3ஆம் கிளாஸ் முடிச்சேன். அதிகமா படிச்சா அப்பனுக்கு உதவ மாட்டான்னு யாரோ சொல்லிட்டாங்க, எங்க அப்பா நிறுத்திட்டாரு.
அப்புறம் என்ன, வெளியில திண்ணையில உட்காந்துருவோம், அஞ்சு முடிச்சுக்கிறேன்.
என்ன உங்ககிட்டயா?
ஆமா தம்பி, நானும் பாசி ஞாபகம் வச்சுக்கிட்ட மாதிரி இருக்கும், நீ ஒரு ரெண்டு கிளாஸ புடிச்சுக்கிட்ட மாதிரி இருக்கும்ல.
கிளாஸா? வேண்டாங்க.
இல்ல ஆரம்பிச்சோம்.
இல்ல வேண்டாங்க.
இவனுக்கு சந்தோஷம் வந்துச்சுன்னா மொட்டை மாடிக்கே போயிடுவாங்க.